ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாய்ராம், ஒரு சிறிய பதிவு. ரொம்ப நாள் ஆச்சு நான் யார்கிட்டையும் உதவி கேட்கல. நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க, அதனால் மறுபடியும் நான் உதவி கேட்குறேன். இப்போ பாபாவுடைய பில்டிங்கு எல்லாமே காட்டுறேன். அந்த பக்கம் வராகி அம்மா. இது பாபாவுடைய கோவில். இன்னும் முழுமையாக முடியலை. நம்ம வெளியில் பூச்சிக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். பூச்சி தான் நடக்கணும். மற்ற கோபுர பணி எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிறையா உதவி பண்ணியிருக்கீங்க, அதனால் மறுபடியும் ஒரு உதவி கேட்குறேன். மேலே வந்து கொஞ்சம் பூசியிருக்கோம் சாய்ராம். மேலே கொஞ்சம் பூசியாச்சு. இதுதான் பாபாவுடைய கருவறை அங்கே இருக்குது. இன்னும் பூசாமல் கொஞ்சம் வேலைகள்லாம் அப்படியே கிடக்கு. உள்பூச்சி வெளிப்பூச்சி அப்படியே இருக்குது. கோபுர பணி எல்லாமே முடிஞ்சிருச்சு. மேலேயும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ கீழ்ப்பக்கம் மட்டும்தான் பாபாவுடைய திருப்பணி வந்து கோபுர வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பாருங்கள், கோபுர பணி எல்லாமே முடிஞ்சிருச்சு சாய்ராம். இப்போ வெளியில் 4 பக்கமும் 3 பக்கமும் பூசாமல் இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் பூசாமல் இருக்குது. அதனால தான் கோவிலை காமிச்சு ஒரு பதிவு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் முடிஞ்ச உதவிகள் கண்டிப்பாக பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவு போடுறேன். நிறையா ரொம்ப நாள் ஆயிடுச்சு உதவிகள் கேட்டு. அதனால் பாபாவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். பாபாவுடைய கோபுரம் இருக்குது. இது ஃபுல்லாகவே இன்னும் பூசாமல் அப்படியே கிடக்குது. இந்த பக்கம் வராகி அம்மா இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட உதவி கேட்டு நான் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச உதவி கொஞ்சம் பண்ணி சிமெண்ட் மூடை இதெல்லாம் வாங்கணும். வாங்கினா நான் வேலையை முடித்து இந்த வருஷமே கும்பாபிஷேகம் வைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாம் உங்களை மாதிரி பக்தர்கள் கையில் தான் இருக்குது. இந்த பக்கம் வாராகி அம்மா இருக்கிறாங்க. இந்த பக்கம் தளம் போடணும். தளம் போட முடியாமல் மழை பெஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாபாவுடைய திருப்பணி முழுமையாக முடிய முடியல. மேலே இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் சாய்ராம். இது கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணி help பண்ணி கொடுங்க சாய்ராம். உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு சிமெண்ட் மூடைக்கு எம்சாண்டு வாங்கணும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்.